ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ.
வரலாற்று சிறப்புமிக்க அனுராதபுரம் ஜெயஸ்ரீ மகாபோதி வளாகத்தில் தனியார் நிறுவனம் ஒன்றினால் நிர்மாணிக்கப்பட்டுள்ள நூற்று ஐம்பது கிலோவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்யக்கூடிய சூரிய சக்தி கட்டமைப்பை கையளிக்கும் நிகழ்வு ஜனாதிபதி தலைமையில் இன்று நடைபெற்றது. ஜெயஸ்ரீ மகாபோதி வளாகத்தின் முழுமையான மின்சக்தி தேவையை இந்த சூரிய சக்தி கட்டமைப்பு பூர்த்தி செய்யும் என்பதுடன் வரலாற்றில் முதன்முறையாக ஜெயஸ்ரீ மகாபோதி வளாகம் முழுமையாக கார்பன் விமோசனம் பெற்ற பூச்சிய உமிழ்வை கொண்ட வளாகமாக மாற்றப்பட்டுள்ளது.
විශේෂයෙන්ම ශ්‍රීමා බෝධීන් වහන්සේත් අටමස්ථාන
ஜெயஸ்ரீ மகாபோதி வளாகத்திலும் இவ்வாறான பணிகளை முன்னெடுக்க அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளது. எதிர்காலத்திலும் ஒத்துழைப்புகளை வழங்குவோம். அனுராதபுர நகரத்துக்கும் ஆயிரம் வருடங்கள் பழமையான வரலாறு உள்ளது. இத்தகைய பெருமதியான நகரில் பல்வேறு தொல்லியல் ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டியுள்ளது. மகாவிகாரையில் அகழ்வாராய்ச்சி நடவடிக்கைகளை மேற்கொள்ள பல்கலைக்கழகத்துடன் இணக்கம் காணப்பட்டுள்ளது. அந்த பணிகள் கலாநிதி பிரசன்ன குணவர்தனினால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அனுராதபுரம் நகரம் தொடர்பில் கலந்தாலோசிப்பதற்காக யுனெஸ்கோ அமைப்பின் தலைவருக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றேன். நீண்ட காலத்துக்கு இந்த நகரத்தின் அகழ்வாராய்ச்சி பணிகளை மேற்கொள்ளுமாறு அவரிடம் கோரிக்கை விடுத்துள்ளேன். இந்த பணிகளின் போது எமக்கு ஒத்துழைப்பு வழங்க பல்வேறு பல்கலைக்கழகங்களும் முன்வந்துள்ளன. இவ்வாறு அனைவரும் ஒன்றிணைந்து கொண்டு முன்னோக்கி செல்ல தீர்மானித்துள்ளோம். எனவே அனுராதபுர நகரத்தின் அபிவிருத்திக்காக இந்த பணிகளை முன்னெடுக்க வேண்டியது அவசியமாகும். இதற்கு இணையாக அனுராதபுரத்தில் பல ஹோட்டல்களையும் அமைக்க நடவடிக்கை எடுத்துள்ளோம். இதனால் இந்த நகரத்தில் பாரிய முன்னேற்றம் ஏற்படும்.
ඒකට වෙනත් රටවල් ඉඩම් හොයාගෙන යනවා, විශේෂයෙන්ම හෝටල් දාන්න. මං හිතන්නේ ඒක්කම හෝටලුත් වෙනවා, මේ නගරෙත් දියුණු වෙයි.
ඔච්චරයි මහින්ද සෝම මහත්තයා කාලේ ඔතන හිටියේ. ඒක තමයි ඒක තමයි. ඔක්කොම මේ පැත්තේ කෑලි ඉන්නේ ඒ අත ආ Lucknow lamb shank, Lucknow biryani. Okay, okay, okay. We are watching President Biden every day. Yes, me too. Me too.
Anuradhapura மத்திய மகா வித்தியாலயத்தில் இன்று நடைபெற்ற நவீன வசதிகளுடன் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட நீச்சல் தடாகத்தை மாணவர்களுக்கு கையளிக்கும் நிகழ்விலேயே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு தெரிவித்தார்.
අපි බංකොලොත් භාවයෙන් පිට වුණා විතරයි. අපිට මේ ණය ගෙවන්න තියෙනවා ලිහිල් කොන්දේසි අනුව.
தற்போது பின்பற்றும் பொருளாதார முறைமைகள் மூலம் முன்னேற்றத்தை அடைய முடியாது.
හැම අවුරුද්දෙම අපි ණය ගන්නවා.
இதனால் ஒரு நாடு என்ற வகையில் மேலும் கடன்படுவதை மாத்திரமே செய்ய முடியும்.
ඒතර මේ ණය ගෙවන ගමන් අපිට තව අපි දැන් දැන් ගෙවන්න තියෙන ණයත් වැඩි වෙනවා.
அவ்வாறு செய்தால் இந்த பிள்ளைகள் எதிர்பார்க்கும் சிறந்த எதிர்காலமும் கிடைக்காது.
එහෙම කරොත් මිනිස්සු බලාපොරොත්තු වුණ හොඳ අනාගතේ එන්නේ නැහැ.
அதேபோல் இன்னும் பதினைந்து வருடங்களில் கடுமையான பொருளாதார நெருக்கடி ஏற்படும்.
තව අවුරුදු පහළොවකින් මෙතෙන්ටම ආපහු එනවා. අපි ඒකට යනවද නැද්ද?
அதனால் நாடாக முன்னோக்கி செல்வதா, மீண்டும் பொருளாதாரம் சரிவடைய இடமளிப்பதா என்பதை தீர்மானிக்க வேண்டும்.
ඒකයි අපිට ගන්න තියෙන තීරණය. ඒත් අපි දීර්ඝ කාලීන අනාගතය දිහා බලන්න ඕන. අපි කොහොමද මෙතෙන්ට යන්නේ?
அதனாலேயே நாட்டின் இறக்குமதி பொருளாதாரத்தை ஏற்றுமதி பொருளாதாரமாக மாற்ற எதிர்பார்க்கின்றோம்.
අපේ රට ඒකයි ආනයන ආර්ථිකයේ ඉඳන් අපනයන ආර්ථිකයක් බවට පරිවර්තනය කරන්න කියන්නේ.
நாட்டில் பல முறைமைகள் மாற்றப்பட வேண்டும்.
අපේ ක්‍රමවේද සියල්ලම වෙනස් කරනවා.
அதற்காகவே பொருளாதார மாற்ற சட்டமூலம் கொண்டு வரப்பட உள்ளது.
ඒකේ මූලික කාරණේ තමයි ආර්ථික පරිවර්තන පනත.
சூரிய மின் உற்பத்தி உள்ளிட்ட நாட்டில் முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ள அபிவிருத்தி வேலைத்திட்டம் தொடர்பிலும் ஜனாதிபதி கருத்து வெளியிட்டார்.
රජරට තියෙන සූර්ය බලය උතුරේ නැගෙනහිර උතුරු මැද තමයි සූර්ය බලය තියෙන්නේ.
இந்த மாகாணத்தில் சூரிய சக்தி வேலை திட்டத்தையும் சுற்றுலா வர்த்தகத்தையும் வலுப்படுத்தும் இயலுமையுள்ளது.
සූර්ය විදුලි බලාගාර මේ ප්‍රදේශයේ ඇති කරන්න පුළුවන්.
புதிதாக சிந்தித்து புதிய பயணத்தை நாம் ஆரம்பிக்க வேண்டும்.
ඉන්දියාව එක්ක තිරුකුණාමලේ වරාය විශාල වරායක් බවට පත් කරනවා.
திருகோணமலை அபிவிருத்தி வேலை திட்டத்திற்காக இந்தியாவுடன் கைகோத்திருக்கின்றோம்.
තමිල්නාඩු ප්‍රදේශය ගුජරාට් වාගේම ප්‍රධාන ආර්ථික මධ්‍යස්ථානයක්.
அதன் பலன்கள் அனுராதபுரத்துக்கு கிடைக்கும்.
ඒ අයට මහාරාෂ්ට්‍ර ගුජරාට් වාගේ ඇත්ත වශයෙන්ම වරාය නෑ.
அதேபோன்று நாம் புதிய பல்கலைக்கழகம் ஒன்றை அமைக்க திட்டமிட்டிருக்கின்றோம்.
මේ වරාය කරන්න.
அதனால் புதிய மூன்று தொழில்நுட்ப பல்கலைக்கழகங்கள் கிடைக்கும்.
ඒකයි මන්නාරම ඉඳන් ඉන්දියාවට අපි පාලමක් ඇති කරන්න ඇද්ද කියලා ගත්තා.
தொழில்நுட்ப தெரிவுகளை வழங்க வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களும் முன்வந்துள்ளன.
ඉතින් ඒක එනවනම් කොහැටද මේක එන්න ඕන? අනුරාධපුරේ.
நாம் புதிய பயணத்தை ஆரம்பிக்க வேண்டும்.
ඒකෙන් ප්‍රයෝජනය ගන්න. තව අලුත් තාක්ෂණය සඳහා විශ්වවිද්‍යාල තුනක් කේ ඩී යූ විශ්වවිද්‍යාලයක ඇති කරන්න.
செயற்கை நுண்ணறிவுடன் முன்னேற வேண்டும். எதிர்காலத்திற்காக புதிதாக சிந்திக்க வேண்டும்.
කුරුණෑගල එකයි. ඒක ඩොලර් මිලියන තුන්සිය පනහක් කරන්න. හතර ගුණයකින් වැඩි කරන්න.